கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை லேவியராகமம் 18:4. என்னுடைய நியாயங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். Leviticus 18:4. You shall observe my judgment and keep my ordinances to walk in them. I am the Lord your God. எகிப்தியுடைய செய்கைகளின்படியும் செல்லும் கானான் தேசத்தின் குடிகளுடைய செய்கைகளின்படியும் நடவாமல் செய்யாமல் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நியாயங்கள் கட்டளைகளின்படி செய்து கை கொண்டு நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த பிள்ளைகள் மற்ற மக்களை விட வித்தியாசமானவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆரோனின் புத்திரருடைய பாவம், துணிகரம், பயமில்லாத தன்மை, அவைகளினால் அவர்களுக்கு வந்த மரணம், தேவனுடைய நியாய தீர்ப்பு, இவைகளெல்லாம் இஸ்ரவேலர் பார்த்து அவரை ஆராதிக்கும் தேவனை அவர் எப்படிப்பட்டவர், பரிசுத்தம் நிறைந்தவர் என்பதை அறிந்து அவருடைய பிள்ளைகளும் கர்த்தரைப் போல பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அவர்கள் மற்றவர்களை விட வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், ஒரு விசேஷித்த தேவனுடைய மக்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தருடைய நியாயங்கள் மேலானவைகள் என்பதை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.